Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். கோவை கவுண்டம்பாளையத்தில் உள்ள கங்கா மருத்துவமனை மற்றும் முதுகு தண்டுவட சிகிச்சை மறுவாழ்வு மையம் சார்பில் ஆறாவது ஆண்டாக சக்கர நாற்காலி marathon போட்டி நடைபெற்றது. இந்த marathon போட்டியானது ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் மற்றும் ஒரு கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளில் நடைபெற்றது. இந்த மாரத்தானில் பொதுமக்கள் எண்ணூற்று ஐம்பது பேர் மற்றும் சக்கர நாற்காலியை பயன்படுத்தும் மாற்றுத்திறனாளிகள் நூற்று ஐம்பது பேர் என மொத்தம் ஆயிரம் பேர் கலந்து கொண்டனர். போட்டிகள் நடைபெற்ற அனைத்து பிரிவுகளிலும் பொதுமக்களுடன் சக்கர நாற்காலியை பயன்படுத்துபவர்களும் சரிக்கு சமமாக கலந்து கொண்டனர். மேலும் மனிதர்களுடன் இணைந்து விலங்கான நாய் ஒன்றும் கலந்து கொண்டது. இறுதியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த போட்டியில் கலந்து கொண்டவர்கள் கவுண்டம்பாளையத்தில் தொடங்கி வி கே எல் நகர் வரை சென்று திரும்பி சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வீரர்கள் ஓடி வந்தனர். சக்கர நாற்காலியை பயன்படுத்துபவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதுகு தண்டுவட காயத்தால் சிகிச்சை பெற்று உயிர் பிழைத்தவர்களின் அசாதாரண திறமைகளை வெளிக்கொண்டு வர இந்த போட்டிகள் நடத்தப்பட்டன. marathon போட்டிக்கு பிறகு மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களின் சக்கர நாற்காலி கூடைப்பந்து போட்டிகள் நடைபெற்றது.
நம்ம உடம்புலயே ரொம்ப முக்கியமான உறுப்புகள் என்னன்னா நம்ம மூளை, ஹார்ட்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு அது வந்து முதுகுத்தண்டு வந்து ஒரு ரொம்ப முக்கியமான இடம்ன்றதை மறந்துடுறோம். ஆக்சிடென்ட்லேயோ இல்லாட்டி ஒரு உயரத்திலிருந்து விழுந்தாலோ முதுகெலும்பு உடையும் போது நிறைய பேருக்கு ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டாக முதுகு தண்டு, நரம்பு தண்டு வந்து அஃபெக்ட் ஆகிடுது. அந்த நிலையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வந்து கங்கா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் உண்டாக்குச்சு. இது யாரும் வீட்டில் வந்து முதுகெலும்பு உடைஞ்சு செயலிழந்தாங்கன்னா அவங்க வீட்லேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு நல்ல ரீஹாபிலிட்டேஷன் பண்ணாங்கன்னா அவங்க கம்ப்ளீட்டாக நார்மல்சிக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கொண்டு வர்றதுக்காக இன்னைக்கு ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கலந்துருக்காங்க, ஓடி இருக்காங்க. சிறு வயசு, ஐ மீன் ஈவன் ரெண்டு வயசு குழந்தைங்க கூட ஒரு கிலோமீட்டர் ஓட்டாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுலேருந்து எழுபத்தெட்டு வயசு இவங்க கூட வந்திருக்காங்க. ஹைதராபாத், ஆந்திரால இருந்து கூட நிறைய பேர் இந்த வீல் சேர் யூசர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது பார்க்க.
இதில் வீரர்கள் உற்சாகமாக விளையாடினர். இந்த marathon போட்டியை சிஆர்ஐ பம்ப்ஸ் தலைவர் சவுந்தரராஜன், கங்கா மருத்துவமனை எலும்பியல் துறை தலைவரும் கங்கா முதுகெலும்பு காயம் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலருமான டாக்டர் ராஜசேகரன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தும் இறுதியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினர். இந்த marathon போட்டியை சிற்றுளி அறக்கட்டளையுடன் இணைந்து கங்கா மருத்துவமனை மற்றும் கங்கா முதுகெலும்பு காயம் அறக்கட்டளை ஆகியோர் நடத்தினர். நன்றி.